அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோவை தான் பார்க்க போறோம். நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த ஏட்டு சண்முக சாவுக்கு நம்ம பாட்டி தான் காரணம் அப்படின்னு நினைச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சந்திரா தாங்க. சந்திரா வந்து எப்படியாவது இந்த கிழவியை மாட்டி விட்டு அரெஸ்ட் பண்ண வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி நடந்து போச்சு. நம்ம கார்த்திக் வந்து இப்போ அதிர்ச்சியாகி போய் நிக்கிறாரு. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சந்திராக்கலா வந்து போலீஸ்காரங்கிட்ட வந்து எல்லாத்துக்குமே அந்த கிழவி தான் காரணம், அந்த கிழவி கூட்டிட்டு வர போய் தான் அந்த ஏட்டு சண்முகம் அங்க வந்தாரு, அதனாலதான் அவரை யாரோ ஷூட் பண்ணிருக்காங்க, இது எல்லாம் அந்த கிழவியோட பிளானா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்களும் இப்போ நம்ம பாட்டியை வந்து கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போன உடனே நம்ம பாட்டி வந்து எதுக்கியா என்னைய கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து அந்த சண்முக சாவுக்கு உங்க மேலதான் எங்களுக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம பாட்டி அப்படியே அதிர்ச்சி ஆனாங்க. அதுக்கடுத்து நம்ம கார்த்திக்கு வந்து போன் போடுறாங்க. ஐயா, அந்த சண்முகம் சாவுக்கும் எனக்கும் தான் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க கவலைப்படாதீங்க பாட்டி, நான் இப்போ உடனே அங்க வந்துருவேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் வேகமா போறாரு. எங்க பாட்டியை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு போலீஸ்காரங்கிட்ட கேட்ட உடனே, அதாவது இந்த பாட்டி சொல்ல போய் தான் அந்த சண்முகம் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்காரு. அதாவது அங்க வச்சுதான் அவரை ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த பாட்டிக்கும் அதுல சம்பந்தம் இருக்க மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. அதாவது அவங்களை விசாரிக்க தான் நான் கூட்டு வந்திருக்கேன், இவங்களை தான் அரெஸ்ட் பண்ண வேண்டி இருக்கும் அப்படிதான் எனக்கு தோணுது அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொன்ன உடனே நம்ம கார்த்திக் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ராஜராஜன், இந்த சந்திரா வந்து வேணும்னே எங்க அம்மால மாட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லி புலம்புறாரு. அதாவது நம்ம மயிலும் போலீஸ்காரங்கிட்ட எவ்வளவோ பேசுறாரு. அதாவது இந்த பாட்டிக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டோம், அதுக்கடுத்து எங்களால ஒரு முடிவு பண்ண முடியும் அப்படின்னு நம்ம பாட்டியை வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்காங்க. நம்ம கார்த்திக்கு வந்து அந்த மொபைல் கையில கிடைச்சா மட்டும்தான் நம்ம பாட்டியை காப்பாற்ற முடியும். அதாவது அந்த ஏட்டு சண்முகம் வந்து சாகிறதுக்கு முன்னால எல்லா விஷயத்தையும் அந்த மொபைல்ல பேசி வச்சிட்டாரு. அதாவது அந்த மொபைல் வந்து நம்ம கார்த்திக்கு கைக்கு கிடைக்கும். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.